வணக்கம். நீங்க கேட்டுட்டு இருக்கிறது The Open Mic.
இங்க நாம ஆழமான உரையாடல்களை நிகழ்த்துறோம். இன்னைக்கு சிகாகோல இருந்து நம்ம நேயர் பிரியா ஒரு மின்னஞ்சல் அனுப்பியிருந்தாங்க. ஒரு குறிப்பிட்ட செய்தி பத்தி விரிவா பேசணும்னு கேட்டிருந்தாங்க. அத பத்தி தான் நாம இன்னைக்கு அலச போறோம்.
ஆமா, ரொம்ப சுவாரஸ்யமான ஒரு தலைப்பு இது. நீங்க அனுப்புன அந்த நேர்காணல் செய்தி துணுக்குகள் எல்லாம் பார்த்தேன். ரெண்டு வெவ்வேறு உலகங்கள் மாதிரி இருக்கு.
கரெக்ட். ஒரு பக்கம் பார்த்தா பாலிவுட் நடிகர் பரேஷ் ராவல் சொன்ன ஒரு அதிர்ச்சியான விஷயம். லலன் டாப் நேர்காணல்ல பேசியிருக்காரு.
ஆமா, 1996ல காட்டக் பட ஷூட்டிங்ல அவருக்கு முட்டியில பயங்கர அடிபட்டிருக்கு.
மும்பை நானாவதி ஹாஸ்பிட்டல்ல அட்மிட் ஆயிருக்கிறாரு. அங்க டாக்டர்ஸ் வந்து 2-2.5 மாசம் பெட் ரெஸ்ட் எடுக்கணும்னு சொல்லிருக்காங்க.
ஆனா அங்கதான் ஒரு எப்படி சொல்றது, ஒரு எதிர்பாராத திருப்பம். ஸ்டண்ட் மாஸ்டர் வீரு தேவ்கன் இருக்கார் இல்லையா, நடிகர் அஜய் தேவ்கனோட அப்பா.
ஆமா ஆமா.
அவர் வந்து ஒரு வித்தியாசமான அட்வைஸ் கொடுத்திருக்காரு. அதாவது தினமும் காலையில எழுந்ததும் உங்க சிறுநீரையே குடிங்க அப்படின்னு.
என்னது, சிறுநீரையா?
ஆமா, அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, எல்லா ஸ்டண்ட் மாஸ்டரும் இதான் பண்றாங்க அப்படின்னு வேற சொல்லியிருக்காரு.
கேட்கவே ரொம்ப வினோதமா இருக்கே. சரி, ராவல் என்ன பண்ணாரு?
அவரும் அதை நம்பி சரி முயற்சி பண்ணி பாப்போமேன்னு செஞ்சிருக்காரு. ஒரு 15 நாளைக்கு வந்து மது, சிகரெட், ரெட் மீட் எல்லாம் நிறுத்திட்டு தினமும் காலையில அவர் சொன்ன மாதிரி பீர் சிப் பண்ற மாதிரி கொஞ்சம் கொஞ்சமா குடிச்சிருக்காரு.
நிறுத்திட்டு அட கடவுளே, அப்புறம் என்னாச்சு?
இங்கதான் ஆச்சரியம். டாக்டர்ஸ் எல்லாம் மிரண்டு போயிட்டாங்களாம். ஏன்னா வெறும் 45 நாள்ல எக்ஸ்ரேல பார்த்தா எலும்பு கூடுறதுக்கான அந்த வெள்ளைக்கோடு தெரிஞ்சிருக்கு.
45 நாள்லயா? 2.5 மாசம் ரெஸ்ட் சொன்ன இடத்துல?
ஆமா, அவர் அதை ஒரு மந்திர மாதிரி இருந்துச்சுன்னு சொல்றாரு. 45 நாள்ல டிஸ்சார்ஜ் ஆகி வீட்டுக்கே போயிட்டாராம்.
நம்பவே முடியல. ஆனா இதுக்கு மருத்துவ உலகம் என்ன சொல்லுது? ஏத்துக்கிட்டாங்களா இத?
இல்லவே இல்ல. இதுக்குதான் பெரிய எதிர்ப்பு கிளம்பியிருக்கு. டாக்டர் சிரியாக் அபி பிலிப்ஸ், அதாவது த லிவர் டாக்னு பிரபலமானவர், அவர் ரொம்ப கடுமையா விமர்சிச்சிருக்கார்.
அப்படியா? என்னன்னு?
அவரை ஒரு வாட்ஸ்அப் பூமர் அங்கிள் மாதிரி ஆபத்தான கட்டுக்கதைகளை பரப்புறாருன்னு சொல்லியிருக்கார். தயவு செஞ்சு உங்க சிறுநீரை குடிக்காதீங்க அப்படின்னு ரொம்ப அழுத்தமா சொல்லியிருக்கார்.
ஓஹோ. மத்த டாக்டர்ஸ்?
டாக்டர் அனில்குமார், டாக்டர் அபிஷேக் சங்கர்னு நிறைய நிபுணர்கள் இதை பத்தி பேசியிருக்காங்க. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, சிறுநீர் ஒன்றும் சுத்தமானது இல்ல. அதுல 95% தண்ணி தான் சரி. ஆனா மிச்சம் 5% இருக்குல்ல, அதுல உடம்புக்கு தேவையாத நச்சுகள், யூரியா, சில சமயம் பாக்டீரியா கூட இருக்கலாம்.
ஆமா,
நம்ம சிறுநீரகம் ரொம்ப கஷ்டப்பட்டு ஃபில்டர் பண்ணி வெளியே அனுப்புற கழிவுப் பொருள் அது.
அத திரும்ப குடிக்கிறதுங்கிறது சரியில்லை தானே?
நிச்சயமா சரியில்லை. அப்படி பண்ணினா இன்ஃபெக்ஷன் வரலாம், உடம்புல எலக்ட்ரோலைட் பேலன்ஸ் பாதிக்கப்படலாம், ஏன் டீஹைட்ரேஷன் கூட ஆகலாம்னு எச்சரிக்கிறாங்க.
American Cancer Society, Mayo Clinic மாதிரி பெரிய அமைப்புகள் கூட இந்த சிறுநீர் சிகிச்சைக்கு எந்த விதமான அறிவியல் ஆதாரமும் இல்லைன்னு தெளிவா சொல்றாங்க.
ஆமா, சில பேர் அனு அகர்வால் மாதிரி நடிகைகள் இத அமரோலின்னு ஒரு யோக பயிற்சி வயசை குறைக்கும்னு சப்போர்ட் பண்ணாலும் அறிவியல் பார்வையில இதுக்கு எந்த அடிப்படையும் இல்ல. இது ஆபத்தான மூடநம்பிக்கை தான்.
சோ ஒரு பக்கம் இந்த மாதிரி தனிநபர் அனுபவம், நம்பிக்கை சார்ந்த விஷயங்கள் இருக்கு. ஆனா நீங்க அனுப்புன இன்னொரு செய்தி பிரியா, இதுக்கு அப்படியே நேர் எதிரா இருக்குல்ல?
கரெக்ட். சீனாவுல நடக்கிற ஒரு விஷயம். சிங்வா பல்கலைக்கழக ஆராய்ச்சியாளர்கள் சேர்ந்து உலகத்தோட முதல் ஏஐ ஹாஸ்பிட்டல் நகரத்தையே உருவாக்குறாங்களாம். அர்ஜென்ட் ஹாஸ்பிட்டல்னு பேர் வச்சிருக்காங்க.
ஏஐ ஹாஸ்பிட்டல் நகரமா? அப்படின்னா?
அது ஒரு விர்ச்சுவல் உலகம் மாதிரி. அங்க வந்து ஏஐ டாக்டர்ஸ் இருப்பாங்க. அதாவது ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் மூலமா உருவாக்கப்பட்ட டாக்டர்ஸ்.
நிஜ டாக்டர்ஸ் இல்லையா?
இல்ல, இவங்க விர்ச்சுவல் நோயாளிகளுக்கு சிகிச்சை கொடுப்பாங்க.
நோயை கண்டுபிடிக்கிறது, என்ன ட்ரீட்மெண்ட் கொடுக்கலாம்னு சொல்றது எல்லாமே இந்த ஏஐ தான் செய்யும்.
இதுக்கு பின்னாடி பெரிய டேட்டா அனாலிசிஸ் இருக்கு.
வாவ், இது எப்படி பயனுள்ளதா இருக்கும்?
ரெண்டு முக்கியமான பயன் சொல்றாங்க. ஒன்னு, நிஜ டாக்டர்ஸ்க்கு பயிற்சி கொடுக்கறதுக்கு இது உதவும். ரெண்டாவது, துல்லியமான தரமான சிகிச்சையை எல்லாருக்கும் கொண்டு சேர்க்க இது ஒரு வழியா இருக்கலாம்.
உதாரணத்துக்கு ஏதாச்சும்?
சொல்றேன். இப்போ ஒருத்தருக்கு யூடிஐ, அதாவது சிறுநீர் பாதை தொற்று வருதுன்னு வச்சுப்போம். அதுக்கு எந்த ஆன்டிபயோட்டிக் வேலை செய்யும், எதுக்கு அந்த கிருமி கேட்காதுங்கிறத லேப் ரிப்போர்ட் வர்றதுக்கு முன்னாடியே இந்த ஏஐ சிஸ்டம் கணிக்க முடியும்னு சொல்றாங்க.
அடேங்கப்பா, இது நிஜமாவே ஒரு புரட்சி மாதிரி தெரியுதே.
ஆமா, உலக சுகாதாரத்துறையில இது பெரிய மாற்றத்தை ஏற்படுத்த வாய்ப்பு இருக்கு. ஏன்னா இது முழுக்க முழுக்க ஆதாரங்கள், டேட்டா அடிப்படையில இயங்குது.
அப்போ பிரியா, நீங்க கேட்ட அந்த ரெண்டு செய்திகளையும் இப்போ ஒப்பிட்டு பாருங்க. எவ்ளோ பெரிய முரண்பாடு இல்லையா?
நிச்சயமா. ஒரு பக்கம் அறிவியல் வேண்டான்னு சொல்ற ஒரு விஷயத்த தனிப்பட்ட அனுபவத்தை வச்சு ஒரு பிரபலம் ஆதரிக்கிறார். அதை சிலரும் நம்புறாங்க.
இன்னொரு பக்கம் ஒரு நாடு முழுக்க முழுக்க அறிவியல, டேட்டாவை நம்பி மருத்துவத்தோட எதிர்காலத்தையே மாத்த முயற்சி பண்ணுது.
Paresh Rawal குணமானதை பத்தி பேசணும் இல்லையா? அதுக்கு காரணம் ஒருவேளை அவர் எடுத்த ஓய்வு, நல்ல ஊட்டச்சத்து, ஹாஸ்பிட்டல் கவனிப்பு இதெல்லாம் கூட இருக்கலாம். ஆனா அந்த சிறுநீர் குடிச்ச கதை அதோட சேர்ந்து அதுதான் காரணம்னு ஆயிடுச்சு.
ஆமா, இங்கதான் நம்ம ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும். நமக்கு ஒரு தகவல் வருதுன்னா அது யார் சொன்னாலும் சரி, ஒரு பாலிவுட் ஸ்டார் சொன்னாலும் சரி, இல்ல நம்ம வாட்ஸ்அப்ல வந்தாலும் சரி,
அத அப்படியே நம்பிடக்கூடாது. அது உண்மையா, அதுக்கு அறிவியல் ஆதாரம் இருக்கான்னு நாம கேள்வி கேட்கணும், யோசிக்கணும்.
முன்னேற்றம்ங்கிறது இந்த மாதிரி பழைய நிரூபிக்கப்படாத விஷயங்களுக்கு போறதுல இல்ல, அறிவியலை நம்புறதுல, விமர்சன சிந்தனையோட அணுகிறதுல, ஆதாரமுள்ள தீர்வுகளை ஏத்துக்கிறதுல தான் இருக்கு.
டாக்டர் ராஜீவ் ஜெயதேவன்னு ஒரு டாக்டர் சொன்ன மாதிரி சிலர் இன்னமும் இப்படி குறுக்கு வழிகளை தேடிக்கிட்டு இருக்கிறது நிஜமாவே வருத்தமா இருக்கு.
ஆக இன்னைக்கு நாம பார்த்த இந்த அலசல் கட்டுக்கதைக்கும் நவீன அறிவியலுக்கும் நடுவுல இருக்கிற பெரிய இடைவெளியை காட்டுது.
போலி அறிவியலோட ஆபத்தையும் உண்மையான அறிவியலோட சக்தியையும் இது புரிய வைக்குதுன்னு நினைக்கிறேன்.
கரெக்ட். இது ஒரு முக்கியமான கேள்வி எழுப்புது பாருங்க. இந்த மாதிரி உடல் நலன் சம்பந்தமான தவறான தகவல்கள் பரவுறதை தடுக்க அரசாங்கம் இன்னும் அதிகமா விழிப்புணர்வு பிரச்சாரம் செய்யணுமா?
இல்ல தனிப்பட்ட நாமளே தான் இந்த மாதிரி வர்ற தகவல்கள்ல எது சரி எது தப்புன்னு ஆராய்ஞ்சு முடிவெடு பண்ணிக்கணுமா? AI மாதிரி டெக்னாலஜி ஒரு பக்கம் வளர்ந்துட்டே இருக்கு.
ஆமா, ஆனா இன்னொரு பக்கம் பிரபலங்கள் சொல்றத கேட்டு இந்த மாதிரி ஆபத்தான விஷயங்களையும் சிலர் முயற்சி பண்றாங்க. இது ரெண்டை எப்படி பேலன்ஸ் பண்றது?
இது பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு எங்களுக்கு எழுதுங்க. உங்க கருத்துக்களை கேட்க நாங்க ஆர்வமா இருக்கோம். எங்களோட மின்னஞ்சல் முகவரி theopenmicpodcast@gmail.com.
ஆமா, உங்க கருத்துக்களை பகிர்ந்துக்கோங்க.
சரி, அடுத்த முறை சந்திக்கிற வரைக்கும் தொடர்ந்து ஆர்வத்தோட இருங்க, கேள்வி கேளுங்க, பெரிய யோசனைகளை தூண்டிக்கிட்டே இருங்க.
நன்றி.